ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். 2024 புத்தாண்டு ராசி பலன். மீனராசி. குரு பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டாக அமைப்போகிறது. வேலை செய்யும் இடத்தில் நீண்ட நாட்களாக ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் பதவி உயர்வு தேடி வரும். புது வேலைக்காக செய்யும் முயற்சிகள் வெற்றியை தரும். ஆலய தரிசனம் மன அமைதியை கொடுக்கும். நிதி நெருக்கடிகள் நீங்கும். பணம் பல வழிகளில் இருந்தும் வரும். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் நிறைந்த ஆண்டாக 2024ஆம் ஆண்டு அமைந்துள்ளது. எதையும் திட்டமிட்டு செய்பவர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஜென்மகுருவாக அமர்ந்து உங்களுக்கு ஏகப்பட்ட மன உளைச்சலை தந்து எதிலும் ஈடுபாடு இல்லாமல் செய்தாரே. எங்கு சென்றாலும் எதிர்ப்புகள், ஏமாற்றங்கள் தான் மிஞ்சியது. குடும்பத்தினர் உங்களை ஒரு பொருட்டாக மதிக்காமல் புறக்கணித்தார்களே. இப்படி பல வகையிலும் உங்களை அலைக்கழித்த குரு பகவான் ஏப்ரல் 22, 2023 முதல் மே 1, 2024 வரை உங்கள் ராசிக்கு தனவிடான இரண்டாம் வீட்டில் அமர்வதால் இந்த 2024ல் அடிமனதில் இருந்த போராட்டம் நீங்கும். சந்தேகத்தால் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவீர்கள். அடுக்கடுக்காக செலவுகள் வந்து அலைகழித்த நிலை மாறி இனி எதையும் சமாளிக்கும் வகையில் பணபலம் கூடும். குடும்பஸ்தானத்தில் குரு அமர்வதால் வீட்டில் நிம்மதி உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உறவினர்கள் தேடி வருவார்கள். சோர்ந்த முகம் மலரும். வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும். வங்கியில் அடமானமாக வைத்திருந்த வீட்டு பத்திரத்தை மீட்பீர்கள். அனாவசியமாக பேசி நல்ல நண்பர்களை எல்லாம் இழந்தீர்களே, இனி நிதானித்து பேசுவீர்கள். உடன்பிறந்தவர்களுடன் இருந்த உரசல் போக்கு நீங்கும். பெரிய நோயெல்லாம் இருப்பது போல பயந்தீர்களே, மருத்துவ செலவுகளும் அதிகமானதே, இனி ஆரோக்கியம் பற்றி பயம் நீங்கும். வீட்டில் பேச ஆரம்பித்தாலே பிரச்சனைகள் வெடித்தது, இனி இதமாக பேசி சாய்த்து காட்டுவீர்கள். குரு பகவான் ஆறாவது வீட்டை பார்ப்பதால் எதிர்த்தவர்கள் அடங்குவார்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வீண் வதந்திகளிலிருந்து விடுபடுவீர்கள். மறைமுக எதிரிகளை கண்டறிந்து ஒதுக்குவீர்கள். அலைச்சல்கள் குறையும். குரு பகவான் எட்டாவது வீட்டை பார்ப்பதால் எதிர்பாராத வகையில் பணம் வரும். திட்டமிட்டபடி அயல்நாட்டு பயணங்கள் கூடி வரும். விசா பெறுவதில் தடை இருக்காது. பத்தாவது வீட்டையும் பார்ப்பதால் கௌரவ பதவிகள் தேடி வரும். விஐபிகளுக்கு நெருக்கமாவீர்கள். வேலையில்லாமல் தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். முக்கியமாக 2024 காலகட்டத்தில் உங்கள் ரசனைக்கேற்ற வீடு அமையும். புது முதலீடுகள் செய்வீர்கள். ஷேர் மூலம் பண வருமானம் வரும். குடும்பத்தினருடன் உல்லாச பயணங்கள் சென்று வருவீர்கள். பெரிய பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வழக்கு மூலம் பணம் வரும். வேலை கிடைக்கும். தங்கம் சேரும். மகளுக்கு வரன் அமையும். உறவினர்களுடன் இருந்த பிணக்குகள் நீங்கும். போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். முக்கியமாக இந்த ஆண்டு வியாபாரத்தில் ஆர்வம் பிறக்கும். பிரச்சனை தந்த பங்குதாரர்களை நீக்குவீர்கள். மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நஷ்டப்படாமல் சந்தை நிலவரத்தை உற்று நோக்கி புது முதலீடு செய்யுங்கள். லாபம் கணிசமாக உயரும். தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். வேலையாட்கள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். முக்கியமாக இந்த வருடத்தில் மே, ஜூன், ஆகஸ்ட், ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். ஹோட்டல், ஃபைனான்ஸ், கெமிக்கல், கல்வி நிறுவனங்கள், விவசாயம், கமிஷன் வகைகளால் பல மடங்கு லாபம் அடைவீர். விலகி சென்ற பங்குதாரர்கள் மீண்டும் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் வேலை நிரந்தரமாகும். எதற்கெடுத்தாலும் உங்களையே குற்றம் சொல்லிக் கொண்டிருந்த மேலதிகாரி இனி பணிந்து போவார். சக ஊழியர்கள் உங்களை ஏளனப்படுத்தி பேசினார்களே, இனி உங்களை மதிப்பார்கள். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட வழக்கில் உங்கள் பக்கம் வெற்றி கிடைக்கும். ஜூன், ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் வேறு சில வாய்ப்புகள் தேடி வரும். சம்பளம் பல மடங்கு உயரும். கணினித்துறையினர் இழந்த சலுகைகளை மீண்டும் பெறுவார்கள். முக்கியமாக 2024ஆம் ஆண்டில் இந்த மீனராசிக்காரர்களின் கொடி பறக்கும். பண விஷயத்தில் உஷார்.
விரயசனி ஜென்மராகுவின் பிடியில் சிக்கியிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு முதல் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழப்போகுது. மீனராசி பிறந்தவர்களுக்கு நவகிரகங்களும் அனைத்தும் இணைந்து 2024ஆம் ஆண்டில் என்ன பலன்? மிகப்பெரிய பலன். ராசியில் இருக்கும் ராகு உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். ஜென்ம ராகுவாக இருந்தாலும் அவர் உங்கள் ராசியில் ஆட்சி பெற்று பயணம் செய்வதால் அற்புதங்கள் நிகழப்போகிறது. 12ஆம் வீட்டில் உள்ள விரயசனி 2024 ஆண்டு முழுவதும் நீடிப்பதால் எவ்வளவு காசு பணம் வந்தாலும் சேமிக்க முடியவில்லை என்ற கவலை இருக்கும். அதே போல ராஜயோகம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ஏப்ரல் மாதம் வரை நிறைய பண வருமானம் வரும். மே மாதத்தில் இருந்து குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாவது வீட்டில் பயணம் செய்ய போவதால் புது முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். 2025ஆம் ஆண்டு மே மாதம் வரைக்குமே குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரப்போகிறார். குரு பகவானின் பார்வையும் உங்கள் ராசி கிடைப்பதால் யோகங்கள் தேடி வரப்போகிறது. இருக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வேலையை விட்டுவிட்டு மற்றொரு வேலைக்கு ஆசைப்படாதீர்கள். பாதியிலே விட்டுவிட்டு போய்விடுவார்கள். இருக்கிற தொழிலை விட்டுவிட்டு புதிய தொழில் தொடங்காதீர்கள். தொங்கல் விட்டுவிட்டு போய்விடும். எத்தனையோ இடர்பாடுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நமக்கு விடிவு காலம் எப்போது வரும் என்று ஏங்கி தைத்தவர்களுக்கு புத்தாண்டு நல்ல செய்தியை தரப்போகிறது. இன்னும் ஓராண்டு காலத்தில் ஜென்மசனி வரப்போவதால் நீங்கள் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவு செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் அகலக்கால் வைக்காதீர்கள். ஆட்டம் காண ஆரம்பித்துவிடும். பண விஷயத்தில் யாரையும் நம்பிவிடாதீர்கள். குறிப்பாக ஜாமீன் கையெழுத்து போட்டு பணத்தை யாருக்கும் கடனாக தர வேண்டாம். விலையுயர்ந்த பொருட்களை பத்திரப்படுத்துங்கள். யாருக்கும் இரவல் கொடுக்கக்கூடாது. ஆரோக்கியத்தில் அக்கறை. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். பணச்சந்தையில் பணத்தை முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. எதையுமே கவனத்தோடு கண்காணியுங்கள். காதலிப்பவர்களுக்கு நல்லதொரு ஆண்டாக அமைந்துள்ளது. திருமணம் சுபகாரியம் கைகூடி வரப்போகிறது. நீங்கள் விரும்பியது தேடி வரப்போகிறது. வாழ்க்கை துணையால் வெற்றிகள் தேடி வரப்போகிறது. புதிதாக அறிமுகமாக நபர்களிடம் தேவையற்றவைகளை பேசி நஷ்டப்பட வேண்டாம். தெரியாதவர்களை நம்பி புதிய தொழில் தொடங்காதீர்கள். கூட்டு தொழில் இப்போதைக்கு தேவையில்லை. 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு வருமானத்தை அள்ளி கொடுத்தாலும் கவனமாக கையாளுங்கள். மொத்தத்தில் இந்த வருடம் சிக்கலிலிருந்து உங்களை விடுவிப்பதுடன் எங்கும் எதிலும் சாதிக்கும் வல்லமையை அள்ளித்தரும். கடனாக கொடுத்த பணம் விரைவில் திரும்ப எளிய வீட்டு பரிகாரம் இதுதான். கடன் பிரச்சனை என்பது பலருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனையாகும். சிலருக்கு கடனாக வாங்கிய தொகையை எவ்வளவு முயற்சி செய்தாலும் திரும்ப கொடுக்க முடியாமல் போராடிக் கொண்டிருப்பார்கள். சிலருக்கு லட்சக்கணக்கில் கூட கடன் இருக்கலாம். அவர்கள் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை வீட்டில் செய்து வந்தாலே கடனை விரைவிலேயே அடைப்பதற்கான வழி கிடைக்கும். இன்னும் சிலர் கடனாக கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாமல் போராடி கொண்டிருப்பார்கள். அவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிரச்சனைகள், தடைகள், கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றாலே நாம் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான் தான். அதிலும் கடன் பிரச்சனை, வராக்கடன் வசூலாக வேண்டும் என்றால் தோரண கணபதியை வழிபட வேண்டும். பல கோயில்களில் நுழைவாயில்களில், தூண்களில், கோபுரங்களில் இந்த தோரண கணபதியை காண முடியும். அனைத்து செல்வ நலன்களும் பெற்று தோரணையாக அமர்ந்திருப்பதால் இவருக்கு தோரண கணபதி என்று பெயர். இந்த தோரண கணபதியின் படத்தை வீட்டில் வாங்கி வைக்க வேண்டும். பூஜை பொருட்கள், சுவாமி படங்கள் விற்பனை செய்யும் கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லை என்றால் இணையதளத்தில் கூட தோரண கணபதியின் படத்தை டவுன்லோட் செய்து பிரிண்ட் போட்டு எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இந்த தோரண கணபதியின் படத்தை வீட்டின் பூஜை அறையில் வைத்து படத்திற்கு முன் ஒரு அகலில் நெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். தோரண கணபதியின் படத்தை எந்த கிழமையில் வாங்கி வீட்டில் வைத்தாலும் அதற்கு பிறகு வரும் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி தொடர்ந்து 6 ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். தோரண கணபதியின் படத்திற்கு முன் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ நெய் விளக்கேற்றி மாம்பழம், கொய்யாப்பழம், திராட்சை, ஆப்பிள், ஆரஞ்சு என 5 வகையான பழங்கள் வைத்து நம்முடைய கோரிக்கையை மனதார சொல்லி வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டினை தொடர்ந்து 6 வாரங்கள் செய்து வந்தாலே கடன் பிரச்சனை அல்லது கடனாக கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கான நல்ல வழி கிடைக்கும். வீட்டிற்கு அருகிலேயே தோரண கணபதி ஆலயம் உண்டு அல்லது அருகில் உள்ள கோயில் தூணில் தோரண கணபதி இருக்கிறார் என்றால் அங்கு சென்று நெய் விளக்கேற்றி 5 வகை பழங்கள் படைத்து வழிபடலாம். இது மிகவும் சிறப்பான பலனை தரும். அதே போல இழந்த பணம் பொருளை திரும்ப பெற செய்ய வேண்டிய எளிய வழிபாடு இதுதான். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக வாழ்வில் யாரையாவது நம்பி ஒப்படைத்த பொருள் திரும்ப கிடைக்காமல் ஏமாற்றத்தை சந்திக்கலாம். அப்படி நம்பி கொடுத்த பணமும் பொருளும் எப்போது திரும்ப கிடைக்கும் என பல காலமாக காத்திருந்து ஏமாற்றத்தை சந்தித்திருப்பேன். திரும்ப வரும் என நம்பி ஏமாந்த பணம் பொருள் கிடைப்பதற்கான எளிய பரிகாரத்தை இங்கு தெரிந்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து வந்தாலே இழந்தவை நம்மை தேடி வரும். பழக்கத்திற்காகவோ இறக்கப்பட்டோ நம்பிக்கையின் காரணமாகவோ நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் என யாருக்காவது பணம், பொருள், நகை, நிலம் என கொடுத்து உதவியிருப்போம். ஒரு வாரத்தில் திரும்ப தருகிறேன், இல்லை என்றால் ஒரு மாதத்தில் திருப்பி தருகிறேன் என்று அவர்கள் கூறிய வார்த்தையை நம்பி கொடுத்திருப்போம். ஆனால் சொன்னபடி அவர்கள் பணத்தை திருப்பி தராமல் ஏமாற்றியிருக்கலாம். அவர்கள் ஏதாவது காரணத்தால் திருப்பி தராமல் ஏமாற்றியதோடு நமக்கே எதிரியாகவும் மாறியிருக்கலாம். இப்படி பணமாகவோ பொருளாகவோ சொத்தாகவோ கொடுத்து ஏமாந்திருந்தால் இழந்தவற்றை திரும்ப பெறுவதற்கு எளிய பரிகாரம் உள்ளது. நாம் இழந்த பொருள் எப்படியாவது நம்மிடம் வந்து சேர வேண்டும், அதற்காக ஏதாவது முயற்சி செய்ய வேண்டும் என்பவர் இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும். இது வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாகும். வெள்ளிக்கிழமையில் வீட்டில் உள்ள பூஜை அறையில் 7 அகல் விளக்குகளை வரிசையாக வைத்து அதில் நெய் ஊற்றி தாமரைத்தண்டு திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். தாமரைத்தண்டு திரி கிடைக்காவிட்டால் சாதாரண பஞ்சு திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். இந்த விளக்கை தெற்கு நோக்கி ஏற்ற வேண்டும். இந்த விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூ போட்டு விளக்கேற்ற வேண்டும். தெற்கு என்பது செவ்வாய் பகவானுக்குரிய திசையாகும். இழந்த செல்வம், பணம், நகை, சொத்துக்கள் போன்ற இழந்த பொருட்களை மீட்பதற்கான தெய்வமாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அதோடு தெற்கு என்பது யமதர்மனுக்கு உரிய திசையும் கூட. அவரை முறையாக வழிபட்டால் திரும்ப பெறவே முடியாது என நினைத்த கணவரின் உயிரை சாவித்திரி யமனிடமிருந்து மீட்டுள்ளார். அதுபோல் திரும்ப கிடைக்காது என நினைத்த இழந்த பொருளை இந்த வழிபாடு திரும்ப கொண்டு வந்து சேர்க்கும். இந்த 7 நெய் விளக்குகளையும் தெற்கு திசையை நோக்கி ஏற்றி வைத்து குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். உதவ வேண்டும் என்ற எண்ணத்துடன் கொடுத்த பணம் பல மடங்காக திரும்ப வர வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டினை தொடர்ந்து 6 வாரங்கள் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டினை செய்ய துவங்கிய 48 நாட்களில் இழந்த பணம் திரும்புவதற்கான வழி பிறக்கும். அப்படி இல்லாவிட்டால் வேண்டுதல் நிறைவேறும் வரை இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம்பிக்கையுடன் தொடர்ந்து இந்த வழிபாட்டினை செய்து வந்தால் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். பணம் சேர்ந்து கொண்டே இருக்க பீரோவில் வைக்க வேண்டிய 3 பொருட்கள் இதுதான். பணம் சம்பாதிப்பதை விட அதை சேமித்து வைப்பதுதான் பலருக்கும் கஷ்டமான விஷயமாக மாறிவிட்டது. பலருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனை காரணமே இல்லாமல் பணம் விரயமாகிக் கொண்டே இருப்பதுதான். எதிர்பாராத செலவுகள் அடிக்கடி ஏற்பட்டு கையில் பணத்தை தங்கவிடாமல் கரைத்துவிடும். என்னதான் முயற்சி செய்தாலும் செலவை கட்டுப்படுத்த முடியாமலும் சம்பாதித்த பணம் வீட்டில் தங்காமலும் போய்கொண்டே இருப்பது பலருக்கும் இருக்கும் கவலை. நம் வீட்டில் தினமும் பயன்படுத்தும் சில பொருட்களை சரியான முறையில் பயன்படுத்தி எளிய வீட்டு பரிகாரங்களை செய்து வந்தாலே பணம் வீட்டை தேடி வந்து கொண்டே இருக்கும். பணப்பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த குறிப்பிட்ட பொருட்களை வீட்டின் பீரோவில் வைத்து வழிபட்டாலே போதும், அனைத்து பணமும் உங்களிடம் வந்துவிடும். இந்த காலகட்டத்தில் நாம் சம்பாதிக்க பணம் முழுவதுமாக கைக்கு வருவதே பெரிய பாடாக உள்ளது. அப்படி வந்தாலும் சம்பாதித்த பணம் கைக்கு வருவதற்கு முன்பாகவே அதற்கு ஏற்றாற்போல் செலவும் தயாராக இருக்கும். பணம் கையில் வந்த சுவடே தெரியாமல் கரைந்து போய்விடும். இதனால் சம்பாதித்த பணத்தில் கொஞ்சத்தை கூட சேமிக்க முடியாமல் போவதோடு கூடுதலாக கடன் வாங்க வேண்டிய நிலையும் ஏற்படுகிறது. இது போன்ற பொருளாதார பிரச்சனைகள் தீர்வதற்கு மிக எளிமையாக வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து பரிகாரம் ஒன்றை செய்து வந்தாலே வாழ்வில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தானிய பரிகாரம். ஒரு கைப்பிடி அளவிற்கு பச்சரிசி எடுத்துக்கொள்ள வேண்டும். மகாலட்சுமி வாசம் செய்யும் 108 பொருட்களில் ஒன்று பச்சரிசி. அடுத்தபடியாக கொண்டக்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். கொண்டக்கடலை வெள்ளையாக இருக்க வேண்டும். வெள்ளை கொண்டக்கடலையாக இருந்தால் சிறப்பானது. கொண்டக்கடலை குரு பகவானுக்குரிய தானியமாகும். மற்றொரு பொருள் துவரம் பருப்பு. இது செவ்வாய் பகவானுக்குரிய தானியமாகும். கடன் பிரச்சனை, வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், சொத்து வாங்க வேண்டும், பணம் சேர்க்க வேண்டும் என்பவர்கள் செவ்வாய் பகவானை வழிபட்டு வரலாம். செவ்வாய் பகவானின் அருள் இருந்தால் கடன் போன்ற நிதி பிரச்சனைகள் இல்லாத சுகமான வாழ்க்கை வாழலாம். பீரோவில் வைக்க வேண்டிய பரிகாரம். இந்த 3 தானியங்களையும் பூஜை அறையில் வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு பச்சை நிற துணி ஒன்றில் இந்த 3 தானியங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கலந்து ஒரு மூட்டையாக கட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டில் பணம், தங்க நகைகள் சேர்த்து வைக்கக்கூடிய மிக முக்கியமான இடம் பீரோ. அந்த பீரோவில் ஒரு இடத்தில் இந்த தானிய மூட்டையை வைத்துவிட வேண்டும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இந்த தானிய மூட்டைக்கு சாம்பிராணி கட்டி வழிபட வேண்டும். சுத்தம் இல்லாமல் இந்த தானிய மூட்டையை தொடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த தானிய மூட்டையை 3 மாதம் அல்லது 6 மாதத்துக்கு பிறகு எடுத்து அதில் பூச்சி, புழு போன்றவை ஏற்படுவது போல இருந்தால் அதை எடுத்து கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரிலோ போட்டுவிட வேண்டும். பிறகு மீண்டும் புதிதாக மற்றொரு துணியில் இந்த தானியங்களை கலந்தெடுத்து பீரோவில் ஏற்கனவே தானிய மூட்டை இருந்த அதே இடத்தில் வைத்து வழிபட்டு வர வேண்டும். இந்த தானிய வழிபாட்டை செய்ய துவங்கிய ஒரு மாதத்துக்குள் நல்ல மாற்றம் ஏற்பட்டு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து வந்தால் மொத்தமாக கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை தீராவிட்டாலும் அதன் பாதிப்பு குறைந்து படிப்படியாக அந்த பிரச்சனையில் இருந்து மீள்வதற்கு முழுவதும் வழி கிடைக்கும். அதே போல உப்பு ஜாடி பரிகாரம். அதே போல மற்றொரு பரிகாரமாக ஒரு மஞ்சள் துணியில் சிறிது கொட்டைப்பாக்கு, நாணயங்கள், விலை குறைந்த வெள்ளிக்காசுகள் ஆகியவற்றை ஒரு முடிச்சாக கட்டி பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு இந்த முடிச்சை வீட்டின் சமையலறையில் பயன்படுத்தும் கல்லுப்பு வைத்துள்ள ஜாடிக்குள் வைத்து அதன் மேல் உப்பு வைத்து பயன்படுத்தலாம். கல்லுப்பு கண்ணாடி, பிளாஸ்டிக் போன்ற டப்பாக்களில் வைப்பதை விட பீங்காஞ்சாடியில் வைப்பது சிறப்பானது. இது பணவரவை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இந்த உப்பு ஜாடிக்குள் கொட்டைப்பாக்கு, நாணயம், வெள்ளிக்காசை வைத்து கட்டிய முடிச்சை வைத்து தொடர்ந்து சமையலுக்கு பயன்படுத்தி வரலாம். இப்படி செய்வதால் வீட்டில் தொடர்ந்து பணம் வந்து கொண்டே இருக்கும்.